தயவு செய்து சொல்றேன், சின்ன ஊழியம் செஞ்சாலும் சீர்படுத்துகிற ஒரு ஊழியத்தை செஞ்சு பழகுங்க. அதுக்கு யாரோ ஒருத்தர் எலியா வருவார்னு நீங்க யோசிக்க வேண்டிய அவசியம். நீங்களும் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஊழியக்காரனையும் சீர்படுத்துற ஊழியம் செஞ்சிருந்தா நான் பிறக்க வேண்டிய அவசியமே இருக்காது. பாவீங்களா, உங்களால நானும் பிறந்துட்டேன். ஆமே, இயேசுவுக்காக யோவான் ஸ்நானகன் பிறந்தான். இந்த மாதிரி சீர்படுத்துகிற கூட்டம் குறைஞ்ச உடனே ஆண்டவர் சொன்னார், இஸ்ரவேல் ஜெயக்குமார்னு ஒருத்தன் பிறக்கட்டும்ட்டார். நான் பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வேண்டான்றேன். எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து நான் ஆண்டவர் சொல்றேன், என்ன கூப்பிட்டு போயிரும். இந்த உலகம் மோசமானது, இந்த ஜனங்களும் மோசமானவங்க, இந்த ஊழியக்காரங்க அதுக்கு மேல மோசமானவங்களா இருக்காங்க. நமக்கு இந்த வேலையை வேண்டாம். அவர் சொல்றாரு, உனக்காக நான் உன்னை பெத்திருந்தா உன்னை வச்சிருப்பேன், எனக்காக தான் உன்னை பிறக்க வச்சேன், அதனால நீ இருந்துதான் ஆகணும்ன்றார். சீர்படுத்துகிற ஊழியத்தை செய்யுங்க. சீர்படுத்துகிற வேலையை இன்னொருத்தர் உங்ககிட்ட வந்து செய்யணும்னு நீங்க ஒரு சூழ்நிலை உங்க குடும்பத்திலயும் உங்க ஊழியத்தில வரவே கூடாது. எத்தனை பேர் இதை ஆமோதிக்கிறீங்க? நல்ல கை வைத்து கத்தரை தோத்திரம் பண்ணீங்க. தயவு செய்து ஒரு பத்து விசுவாசி உள்ள சபையா இருந்தாலும் சரி, அந்த சபையில சீர்படுத்துகிற வேலை நடக்கணும். பத்து விசுவாசி, ஐயாயிரம் ஐம்பதாயிரம் விசுவாசி நமக்கு தேவையில்லை, அது திருட்டு பசங்களுக்கு தேவை. திருடனுக்கு தான் லட்ச லட்சமான விசுவாசி தேவை. நல்ல மனிதர்களுக்கு சின்ன மந்த போதும். அதான் ஆண்டவர் சொன்னார், யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே நீ பயப்படாதே. ஆண்டவருக்கு ஆதி சபை வீட்டு கூட்ட சபை தான். ஆதி சபையில நம்ம ஆளு வீட்டு கூட்ட சபையெல்லாம் விட்டுட்டு ரெண்டாயிரம் ரட்சிக்கப்படுச்சு, ஐயாயிரம் ரட்சிக்கப்படுச்சு இப்படி சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சுதான் அன்னைக்கே கர்த்தர் எல்லாத்தையும் செதற பண்ணிட்டார். நம்ம ஆளுங்க பாக்குறானுங்க, இது செதற பண்ணாலும் விட மாட்டேங்கிறான். கார் பிடிச்சு அனுப்புறோம், ஆட்டோ பிடிச்சு அனுப்புறோம், பஸ் பிடிச்சு அனுப்புறோம். ஆட்டோ பஸ் இதெல்லாம் எதுக்கு அனுப்புவாங்க அந்த காலத்துல? லாரி எல்லாம் எதுக்கு அனுப்புவாங்க? பொண்ணு பார்க்க போறோம், நிச்சயம் பண்ண போறோம், கல்யாண வீட்டுக்கு போறோம்னா லாரி போகும். லாரியில கிராமத்து ஜனங்களெல்லாம் ஏத்திட்டு போவோம். ஆமே. இப்ப அப்படி இல்லைங்க. ஞாயிற்றுக்கிழமை சர்வீஸுக்கு மெட்ராஸில் ஆயிரக்கணக்கான வாடகை வேன் போகுது. எதுக்கு? சர்ச்சுக்கு ஆளை கூப்பிட்டு வர்றது. ஏன்னா அங்கதான் சர்ச்சு இல்லை.
கிராமத்துல பஸ் வசதி கிடையாது, நீங்க ஒரு ஆட்டோ அனுப்புறீங்க உங்க ஜனங்களுக்கு, அது வேற. இவங்களுக்கு நல்ல பஸ் வசதி இருந்தாலும் ஜனங்க பெரிய பெரிய சர்ச்சையை கொள்ளடிச்சு கட்டியாச்சு, உட்கார ஆள் வேணும். வேன் பிடிச்சு அனுப்பி சோறு தரேன், என்ன தரேன், பிரியாணி தராங்களாம். இவர் போய் சாப்பிட்டு இருக்கிறாரு பாஸ், பிரியாணி தரேன், அதனால வேன் இலவசமா வரும், ஏறி உக்காந்து சர்ச்சுக்கு வந்து உக்காந்து இடத்தை நிரப்புங்க. நான் நினைக்கிறேன் வேனே விடாதேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டா சர்ச்சில் சின்ன மந்தையா மாறிடும். கெட்டின இடம்லாம் என்ன செஞ்சிடும், காலியா இருக்கும். ஆசை காட்டி மோசம் போக்குனாலும் பரவாயில்ல, ஜனங்களை ஏமாத்துறான். இந்த ராமேஸ்வரத்துல கூட இந்த பவுலோஸ் பாசி சர்ச்சி இருக்கு, கடல் மாதிரி கட்டி போட்டிருக்கிறாங்க, உட்கார ஆள் இல்லை. சின்ன சர்ச்சா பெரிய சர்ச்சை? ஐயா ஐயா அங்க ஒருத்தர் போயிட்டு வந்து சொல்றார், பாஸ்டர் கடல் மாதிரி ஐயா கட்டி போட்டு செத்துட்டாரு, முக்குல உட்காந்து கொஞ்சம் பேர் கர்த்தர் ஆராதிச்சுட்டு இருக்காங்க. உன்னை யாருல கெட்ட சொன்னது? கள்ளவாளி பேல திருட்டு பசங்களா? ஜனங்களுடைய காசு, வெள்ளக்காரன் காசெல்லாம் வாங்கி வாங்கி மண்ணிலையும் கல்லிலையும் போட்டு உன்னை சீர்படுத்துறதுக்கு நான் வேற பிறந்து தொலைச்சிருக்கேன். உருப்படாத பயில்வ. தயவு செய்து சீர்படுங்க, சீர்படுத்துகிற ஊழியத்தை செய்யுங்க. ஆமென், ஆமென். சபை பெரிய சபை, பெரிய பெரிய வளர்ந்த சபை அப்பெல்லாம் யோசிச்சு கொஞ்சம் பேர் ஜனங்க கையில கத்தர் கொடுத்திருந்தாலும் அந்த ஜனங்களை குளிப்பாட்டி மேக்கப் பண்ணி கண்ணி தன்மையோடு ஆண்டவர்ட்ட கொண்டு போய் கொடுக்கணும்னு ஆசைப்படுங்க. அல்லேலூயா. போதும். அது பத்து விழ வைத்து ஒன்பது விபச்சாரியா இருந்து எனக்கு என்ன லாபம்? ஒரு விழ வைத்தாலும் இது கன்னித்தன்மையோடு நான் ஒரு மணவாளனுக்கு கொடுக்கறது தானே என்னுடைய கௌரவம். அந்த வேலையை செய்யுங்க. கூட்டம் கூட்டமா மந்த மந்தையா வேனை அனுப்பி அதை அனுப்பி ஆளை கூப்பிட்டு சோறை கொடுத்து கெட்டு குட்டி சோறாக்கி ஆண்டவர்கிட்ட திரும்பவும் கேட்கிறேன், பெரிய பெரிய சர்ச்செல்லாம் கட்டுறாங்களா ஆண்டவரே, இதெல்லாம் உமக்கு ஏதாவது லாபம் இருக்கு? ஏய் அதெல்லாம் ஆகாமிய கூடாரண்டா, அதெல்லாம் எனக்கு வேண்டான்றார். ஏ ஏசப்பா இது என்ன இப்படி சொல்றீங்க, இது அநியாயமா இருக்கு. அவங்க கிட்டே அவன் காதை கலத்தி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, இதெல்லாம் அவன் காதுல கேட்காது.
பெரிய பெரிய சர்ச்சைக்கு பேர் என்னது? ஆகாமிய கூடாரோ. இதை சொன்னது பரிசுத்த பிதாவாகிய தேவன். ஏன் ஆண்டவர் அப்படி சொல்றீங்க? என் குமாரனுக்கு ஆகாமிய கூடாரத்தோடு சம்பந்தம் கிடையாது. இயேசு கிறிஸ்து ஆமா ஆகாமிய கூடாரத்துல தங்க மாட்டார். சரி, இயேசு தான் தங்க மாட்டார், ஜனம் தங்கும்ல. ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய மணவாளனாகிய இயேசுவுக்கு மணவாட்டியாய் வருகிற கன்னி பெண்கள் என்கிற அந்த சபை அந்த கூடாரத்துக்கு போவாது. அல்லேலூயா. இதுக்கு மேல அவர்கிட்ட பேசினா வேற என்னமோ சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஆண்டவரே பிரேக், ஆண்டவரே கொஞ்சம் பிரேக் விட்டுறேன், இதுக்கு மேல என் வயிற்றுக்குள்ளேயும் நெஞ்சுக்குள்ளேயும் போடுறதுக்கு என்கிட்ட என்ன இல்லை. அவர் சொன்னா, சரி பூர்வ காலங்களில் பங்கு பங்கா வகை வகையா பேசுனது போல உங்ககிட்ட அப்புறமா வகை வகையா பங்கு பங்கா பேசுறேன், இப்ப நீயும் தூங்குன்றவர். உங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரியும். இங்க இருக்கிற எல்லா பாஸ்டர்ஸும் கை கொடுக்கும் போதே உங்களை பத்தி எனக்கு தெரியும். பாஸ் ஒன்னும் சொல்லலைன்னு நினைக்கிறீங்களா? உங்ககிட்ட கை கொடுத்து உங்க முகத்தை பார்க்கும் போதே நீங்க யாரு, உங்களுடைய இன்டீரியர் என்ன, உங்களுடைய உள்ள கீழ் பூசி இருக்கீங்களா, மேல வெளியில கீழ் பூசி இருக்கீங்களான்னு எனக்கு நல்லா தெரியும். நோவாவை பேழையை சொல்லி உள்ளும் புறமும் கீழ் பூச சொன்னார். நிறைய ஊழியக்காரங்களுக்கு உள்ள கீழ் பூசி இருக்காங்க, வெளியே கீழ் பூசல. இன்னும் சில ஊழியக்காரங்க வெளியே கீழ் பூசி இருக்காங்க, உள்ள கீழ் பூசல. ஆபத்து தான், சபைக்கு ஆபத்து, உங்களுக்கு ஆபத்து, உங்க குடும்பத்துக்கு ஆபத்து. வேணாயா ஆண்டவர்கிட்ட இன்னைக்கே கேட்டுருங்க, நான் என்ன சீர்படுத்திக்கிறேன், நான் இன்னும் அநேகரை சீர்படுத்துறேன், என்னை சீர்படுத்துகிறவனாக நிறுத்தும். கரந்து கரத்தை வைத்து கத்திர தோத்துறவனே சொல்லுங்க, என்ன சீர்படுத்துகிறவனா ஊழியத்தில் உபயோகப்படுத்துன்னு சொல்லுங்க. உங்களை நீங்க சீர்படுத்துவீர்களானால் இன்னொருவர் உங்களை சீர்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது.